அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு ஐந்தாவது தலைப்பு, அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் என்ற நூலிலே நோன்பு சம்பந்தப்பட்ட பாடங்களை நாங்கள் படித்துக் கொண்டிருக்கிறோம். இதில் இறுதியாக பதிவாக இருக்கக்கூடிய தலைப்பு தான் ஐந்தாவது தலைப்பு, இஅ்திகாஃப். பள்ளியில் நாங்கள் அல்லாஹுக்காக இபாதத் செய்வதற்காக வேண்டி பள்ளியோடையே நாங்கள் இருந்து இபாதத்துகளை செய்து கொள்ளக்கூடிய ஒரு வழமை, அது மிக முக்கியமான ஒரு சுன்னா. குறிப்பாக ரமதானுடைய காலத்திலே ரொம்ப முக்கியமான ஒரு சுன்னாவாக கருதப்படுறதால இந்த பாப்ல இந்த தலைப்பின் கீழ், அதாவது நோன்புடைய தலைப்பின் கீழே இந்த நூலில் இறுதியாக நோன்பினுடைய தலைப்புல கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த வகையில இஅ்திகாஃப், பள்ளியில நாங்கள் இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இது சம்பந்தப்பட்ட சட்டத்திட்டங்கள் என்னங்கிறது தான் இந்த கடைசி இறுதி ஐந்தாவது தலைப்பில் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். அதுல இஅ்திகாஃபை பொறுத்தவரையில இப்போ நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயத்தை பொறுத்தவரையில நிறைய சட்டத்திட்டங்கள் இன்ஷா அல்லாஹ் வரும். ஒன்றன் பின் ஒன்றாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்ப்போம். இஅ்திகாஃபை பொறுத்தவரையில மொழி ரீதியாக அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, லுசூமு ஷை வ ஹப்சு நஃப்ஸி அலைஹி, ஒரு விஷயத்தை அப்படி பற்றி பிடிச்சு கொள்றது, எங்களுடைய உள்ளத்தையும் அதிலேயே அப்படியே ஃபோக்கஸ்டா வச்சுக்கொள்றது, இதுக்கு தான் இஅ்திகாஃப்னு சொல்லி மொழி ரீதியாக அர்த்தம் சொல்லுவாங்க. ஷரஅல மார்க்கத்துல இஅ்திகாஃப்னா என்னன்னு கேட்டா, ஒரு பகுத்தறியக்கூடிய தன்மையுள்ள ஒரு சுகதேகியாக இருக்கக்கூடிய, குறிப்பாக புத்தி சுவாதீனமாக இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் பள்ளியை அல்லாஹுடைய இபாதத்துக்காக வேண்டி நாடி பள்ளியிலே இருந்து இபாதத்து செய்வது, இதுக்கு நாங்கள் இஅ்திகாஃப்னு சொல்லி சாதாரணமாக சொல்லுவோம். இதுல சட்டம் என்ன? இது வாஜிபா, முஸ்தஹப்பா, சுன்னாவா? இது சட்டத்தை பொறுத்தவரையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தியின் மூலமாக புரிஞ்சு கொள்ள முடியும். அதே போல குர்ஆனிய வசனங்கள் மூலமாகவும் புரிஞ்சு கொள்ள முடியும். இது ஒரு முக்கியமான ஒரு சுன்னா, இது ஒரு முக்கியமான ஒரு சுன்னா, வாஜிப் கிடையாது. அல்லாஹ்விடத்துல நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பல சுன்னாக்கள்ல இது முக்கியமான இடத்தை வகிக்கக்கூடிய ஒரு சுன்னா. ஏண்டா அல்லாஹுடைய விஷயத்தை பொறுத்தவரையில அவனுக்கு இபாதத்து செய்யக்கூடிய சந்தர்ப்பம் ரொம்ப அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு இடம் தான் பள்ளிவாயில். அந்த பள்ளிவாயில பல நேரங்கள்ல பல காலங்கள்ல அவனுக்காகவே ஒதுக்கி நாங்க செய்யும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு நன்மையாக மாறுது. அதே போல அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனத்தை பாருங்க, அந்த ஹிரா பைத்தி தாயிஃபீன வல் ஆகிஃபீன வர் ருக்கஇ சுஜூத். அதாவது நீங்க இருவரும் தாயிஃபீன் தவாஃப் செய்யக்கூடிய மற்றும் ஆகிஃபீன் பள்ளியில் தரித்து இபாதத்து செய்யக்கூடிய, ருக்கூ செய்யக்கூடிய, சுஜூத் செய்யக்கூடிய இந்த மக்களுக்கு எனது இல்லத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய வசனத்தை நாங்கள் பார்க்கலாம். இதன் மூலமாக எங்களுக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான், முன்னைய சமுதாயத்திலும் இஅ்திகாஃப் என்று சொல்லக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால இஅ்திகாஃபுடைய விஷயம் அங்கேயும் அமலாக இருந்து கொண்டுதான் இருந்திருக்கிறது. இது சூரத்துல் பக்காரால வரக்கூடிய வசனம். இதன் மூலமாக நாங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். அதே போல மற்றும் ஒரு வசனத்தை நாங்கள் பார்க்கலாம். வலா துபாஷிருஹுன்ன வ அன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித், நீங்கள் மஸ்ஜிதுகளிலே இஅ்திகாஃப் இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களுடன் உடலுறவில் ஈடுபட வேண்டாம் என்று சொல்லக்கூடிய வசனம். அப்ப இதை பொறுத்தவரையில இஅ்திகாஃப் மஸ்ஜிதுகளில் இருக்கிறது, அது முக்கியமான ஒரு அமல், அது ஒரு சுன்னா. அதே போல இது ஒரு மஷ்ரூஇய்யா, மார்க்கமாக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு, ஒரு அமல்ங்கிறதையும் இந்த வசனத்தின் மூலமாக நாங்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லக்கூடிய செய்தியை பாருங்க. அன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஅ்தகிஃபு அல்-அஷ்ர் அல்-அவாகிர மின் ramadan ஹத்தா தவஃபாஹு அல்லாஹ். அல்லாஹ் அவரை மரணிக்க செய்யும் வரை, ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்து வரும் வரைக்கும் ரமதானுடைய கடைசி பத்திலே நபி அவர்கள் இஅ்திகாஃப் இருந்து கொண்டே இருந்தார்கள். ரமதானுடைய கடைசி பத்தில முக்கியமான ஒரு சுன்னாவாக கருதப்படுது. முஸ்லிம்களும் இஜ்மாவான அமைப்புல, சமூகமே உம்மத்தே இஜ்மாவான அமைப்புல ஒன்றுபட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்பக்கூடிய ஒரு விஷயம்தான் இஅ்திகாஃப்ங்கிறது. வந்து அது ஒரு அமல், ஒரு முக்கியமான ஒரு சுன்னா. அதை யாருக்கும் அது கட்டாயம் அல்ல, முக்கியமான ஒரு அமலாக இருக்குதுங்கிறத நாங்க புரிஞ்சு கொள்ள முடியும். ரெண்டாவது கட்டமாக நாங்கள் இஅ்திகாஃபுடைய நிபந்தனைகள் என்ன என்கிறத பார்ப்போம். அதுல முதலாவது முஅ்தகிஃப், இஅ்திகாஃப் இருப்பவர் முஸ்லீமா இருக்கும், முமையிஸா இருக்கும், பகுத்தறியக்கூடியவராக இருக்கணும், அதே போல புத்தி சுவாதீனமாக இருக்கணும். அவர் இவருக்குத்தான் இஅ்திகாஃப் செய்ய இயலும். அதாவது காஃபிற்கோ அல்லது மனநலம் பாதிக்கப்பட்டவருக்கோ ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கிறவங்களுக்கோ இந்த இஅ்திகாஃப்ங்கிறது வந்து செல்லுபடி ஆகாது. அதுல ஆண் பெண்ணை பொறுத்தவரையில ஆணுக்கும் பெண்ணுக்கும் இஅ்திகாஃப் ஒரு முக்கியமான சுன்னா. ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தாலும் சரி, பொதுவாக இஅ்திகாஃப்ங்கிறது சுன்னாங்கிறத நாங்க புரிஞ்சு கொள்ள முடியும். அதே போல வயது வந்து தான் இருக்கணுங்கிறதும் அவசியம் அல்ல, பகுத்தறியக்கூடிய ஒரு தன்மை வந்தாலே போதுமானதாக இருக்கும். ரெண்டாவது நிபந்தனை எண்ணம். எங்களுக்கு நீயா இருக்கணும். நீயா இல்லாம அமல்கள் என்ன செய்யப்படாது, அங்கீகரிக்கப்படாதுங்கிறதால நீயத் இருக்கணும். மூணாவது பள்ளிகள்ல இஅ்திகாஃப் இருக்கணும். வஅன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித், நீங்கள் பள்ளிகளில் இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களுடன் உடலுறவு கொள்ள வேண்டாம் என்று சொல்லக்கூடிய வசனமே எங்களுக்கு சொல்லித் தருது. பள்ளிகளில் தான் இஅ்திகாஃப் இருக்க வேண்டும். நபி அவர்களும் பள்ளியில தான் இஅ்திகாஃப் இருந்ததாக பல செய்திகள் இருக்குது. நான்காவது, பள்ளி எப்படி இருக்கும்? ஜமாஅத்து நடத்தப்படக்கூடிய ஒரு பள்ளியாக இருக்கணும். ஒரு ஆணை பொறுத்தவரையில ஜமாஅத்து நடத்தப்படக்கூடிய ஒரு பள்ளியாக இருக்கணும். அது கட்டாயமாக அப்படி இருந்தால்தான் இஅ்திகாஃப் அவருக்கு பொருத்தமானதாக செல்லுபடியானதாக மாறுங்கிறத இந்த நூலில் நாங்கள் பார்க்கலாம். அதே போல ஜும்ஆ பள்ளியாக இருக்கணுங்கிறது வந்து மேலதிகமான ஒரு விஷயமாகத்தான் கருதப்படும். ஜும்ஆ பள்ளியாக இருக்கணுங்கிறது மேலதிகமான ஒரு விஷயமாக கருதப்படும். அதே போல ஜமாஅத் நடக்கக்கூடிய பள்ளியாக கட்டாயம் இருந்தாகணும். பெண்களை பொறுத்தவரையில ஜமாஅத் நடக்கக்கூடிய பள்ளியாக இருந்தாலும் சரி, ஜமாஅத் நடக்காத பள்ளியாக இருந்தாலும் சரி, அவர்களை இஅ்திகாஃப் இருப்பதில் எந்த பிரச்சனையும் அல்ல. அந்த இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் பிரச்சனைகள், ஃபித்னாக்கள் ஏதும் நிகழக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னு சொன்னா அவங்க இஅ்திகாஃப் இருக்காம இருக்கிறது தான் பொருத்தம். அந்த இடத்துல அவங்க என்ன செய்ய தேவையில்லை, இஅ்திகாஃப் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஐந்தாவதாக சுத்தமானவராக இருக்கணும். எப்படி? பெரும் தொடக்கிலிருந்து சுத்தமானவராக இருக்கணும். ஒரு ஜுனுபாலியாக, குளிப்பு கடமையான நிலையில, அல்லது மென்சஸ், இரத்தப்போக்கு, குருதிப்போக்கு போன்ற விஷயங்கள் பெண்களை பொறுத்தவரையில, இந்த மாதிரியானவங்களை பொறுத்தவரையில இஅ்திகாஃப் இருப்பது கூடாது. ஏன்? பொதுவாக ஜுனுபாலியை பொறுத்தவரையில, குளிப்பு கடமையானவங்களை பொறுத்தவரையில பள்ளியில தரித்திருக்கிறது வந்து அனுமதிக்கப்பட்டது இல்லைங்கிற ஒரு விஷயத்தை கருத்துல கொண்டு இவங்களுக்கெல்லாம் என்ன செய்ய முடியாது, இஅ்திகாஃப் இருக்க முடியாது. அடுத்தது வந்து இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய காலங்கள், அதே போல அதனுடைய சுன்னத்துகள், இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய வரைக்கும் என்னென்னவெல்லாம் அனுமதி அடுத்ததாக நாங்க பார்ப்போம். அதுல இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய காலத்தை பொறுத்தவரையில அதுல உலமாக்கள்கிட்ட கருத்து வேறுபாடு நிலவுகிறது. ஆனா சரியான அர்த்தத்தை நாங்க பார்ப்போமே ஆனால் அதுக்குண்டு ரொம்ப குறைந்த காலம் இதுதான் சொல்லி வரையறுக்க முடியாது. பள்ளியில் இருக்கக்கூடிய காலமாக இருந்தாலே போதுமானது. சிறந்தது, அதாவது சிறந்த கருத்தாக இருந்தாலும் பொதுவாக நாங்கள் பார்க்கும் பொழுது ஒரு முழுமையான நாளாக இஅ்திகாஃப் இருப்பதுதான் பொருத்தம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோ சஹாபாக்களோ அவங்களுடைய செயல்பாடுகளை நாங்கள் பார்க்கும் பொழுது ஒரு முழு நாளுக்கு மேலே தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்கிற விஷயத்தை நாங்கள் கருத்துல கொண்டு தாராளமாக நாங்கள் ஒரு நாளைக்கு மேலே இஅ்திகாஃப் இருக்கிறதுங்கிறது வந்தால் ஒரு முக்கியமான பேணுதலான ஒரு விஷயமாக கருதப்படுவோம். அதே போல அதுக்கு குறைஞ்சது இவ்வளவுதாங்கிற அளவை பொறுத்தவரையில சரியான கருத்தின் படிக்கு இவ்வளவுதாங்கிற அளவு எங்கேயுமே சொல்லப்படலை. இதுதான் சிறந்த கருத்தாக இருக்கும் என்று சொல்லி இந்த நூல்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. இஅ்திகாஃப் இருக்கிறதுக்குரிய மிக பொருத்தமான மிக சிறந்த நாட்கள் எதுன்னு கேட்டா, ஏற்கனவே நாங்கள் ஹதீஸ்ல பார்த்திருக்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி, நபி அவங்க வந்து கடைசி பத்து, ரமதானுடைய கடைசி பத்துல மௌத்தாகும் வரைக்கும் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய செய்தி. எனவே ரமதானுடைய கடைசி பத்துல இஅ்திகாஃப் இருக்கிறது மிக மிக முக்கியமான ஒரு சுன்னாவாக கருதப்படுது. ஏனைய காலங்கள்ல பொதுவான ஒரு சுன்னத்தாக இருந்தாலும் ரமதானுடைய கடைசி பத்து மிக முக்கியமான ஒரு நாட்களாக கருதப்படுறதால அங்க இஅ்திகாஃப் இருக்கிறது ரொம்ப சுன்னத்துங்கிறத நாங்கள் அந்த ஹதீஸின் மூலமாக புரியலாம். சுன்னத்துகளை பொறுத்தவரையில, இஅ்திகாஃப்ல சுன்னத்துகளை பொறுத்தவரையில அவர் பொதுவாக இஅ்திகாஃப் இருக்கிறார்னு சொன்னாலே அவருக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் செய்வார், இபாதத்துகளை அதிகப்படுத்துவார். குறிப்பாக தொழுகைகள், அதே போல திக்ரு, துஆ, கிராஅத்துல் குர்ஆன், தௌபா, இஸ்திக்ஃபார் போன்ற நல்ல அமல்களை என்ன செய்வார், அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய அமைப்பிலே செய்து கொண்டிருப்பார். எனவே அந்த வகையில் அவருக்கு இந்த மாதிரியான அமல்கள் செய்வது மிக மிக முக்கியமானதாக சுன்னத்தாக அமையும். அதே போல முஅ்தகிஃப், இஅ்திகாஃப் இருப்பவருக்கு பொறுத்தவரையில எது எதெல்லாம் அவருக்கு அனுமதிக்கப்பட்டதுன்னு கேட்டா, தேவைக்காக வேண்டி பள்ளியில இருந்து வெளியாகிறது வந்து அவருக்கு அனுமதிக்கப்பட்டிருக்குது. உண்ணுவதற்கு, பருகுவதற்கு, யாரும் கொண்டு வரதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னா அவர் வெளியே போயிட்டு சாப்பிட்டு இது பண்ணிட்டு வரலாம். அதே போல தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக மலசல கூடங்களுக்கு போகலாம், உது எடுக்கிறதுக்காக, அதே போல குளிக்கிறதுக்காக, இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்தவரையில அவருக்கு தேவை என்ற அமைப்புல அவர் என்ன செய்யலாம், வெளியே போகலாம், வரலாம்.
மக்களோட இருந்து பேசுறது, சந்திக்கிறது, நல்ல விடயங்களை பேசிக்கொள்றது, நிலைமைகளை கொஞ்சம் விசாரிச்சு கொள்றது, சொந்தக்காரங்களை கொஞ்சம் சந்திச்சு கொள்றது, அதெல்லாம் பிரச்சனை அல்ல. அதே போல சொந்தக்காரவங்க அவங்கள பார்க்க வந்தா பள்ளியிலிருந்து கொஞ்சம் வெளியே வந்து வழி அனுப்பி வைக்கிறது கூட தடையாக கருதப்படுறது இல்லை. ஏண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்த சந்தர்ப்பத்துல அவங்கள அப்படியே வழி அனுப்பின வரலாறுகளை நாங்கள் ஹதீஸ்கள் மூலமாக பார்க்கிறோம். எனவே அந்த வகையில் அதெல்லாம் தடையாக அமைய போறது இல்லை. தேவைக்காக வேண்டி பள்ளியிலிருந்து கொஞ்சம் வெளியே என்ன செய்யலாம், போகலாம், அது பிரச்சனை எதுவுமே இல்லை. அதே போல பள்ளியில தூங்கக்கூடிய சந்தர்ப்பத்துல எங்களுடைய சுத்தம், அதே போல பள்ளியை நாங்க சுத்தமாக வச்சுக்கொள்றது, இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப அவதானத்தோட நாங்க அந்த பள்ளியை தூங்குற விஷயத்துல பயன்படுத்தணும். அதுவும் மிக முக்கியமானதாக அமையும். அடுத்த கட்டமாக இஅ்திகாஃபை முறிக்கக்கூடிய காரியங்கள். அதுல முதலாவது பள்ளியை விட்டு வெளியாகனாலே முறிஞ்சிடும். எப்ப எந்த தேவையும் இல்லாம சர்வசாதாரணமா பள்ளியை விட்டு வெளியே போறாருன்னு சொன்னா அங்க அவருக்கு இஅ்திகாஃப் அந்த அமல் அப்படியே முறிஞ்சிடுது. காரணம் என்ன? இஅ்திகாஃபுடைய மிக முக்கியமான ருக்குன்ல ஒண்ணுதான் பள்ளியில தரிபடுது. அப்ப அது இல்லாம போகக்கூடிய சந்தர்ப்பத்துல எந்த காரணமும் இல்லாம அங்க இஅ்திகாஃபுடைய பலன் இல்லாம போகிடும். நபி அவங்களுடைய செய்தியை நாங்க பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்தி ஆயிஷா நாயகி சொல்றாங்க, கான லா யத்ஹுலுல் பைத இல்லா லிஹாஜா இதா கான முஅ்தகிஃபன். அவங்க இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல வீடுகளுக்கு வந்து தேவையில்லாம வந்துட்டு போற இதெல்லாம் வச்சுக்க மாட்டாங்கன்னு சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். ரெண்டாவதாக உடலுறவுல ஈடுபடுறது. முந்தி ஆண் அதாவது பள்ளிகளை பொறுத்தவரையில் அவ்வாறான அமைப்பு இருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் அவங்க மனைவியை சந்திக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கும். அதே போல வெளியே என்ன செய்யலாம், போய் உடலோட ஈடுபடுறதுக்குரிய வாய்ப்பும் இருக்கலாம். அப்ப அந்த வகையில ஒருவர் அவ்வாறான நிகழ்வுல ஈடுபட்டால் அங்க இஅ்திகாஃபு அவருக்கு முறிஞ்சுவிடும். என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா துபாஷிருஹுன்ன வ அன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித். பள்ளிகள்ல நீங்க இஅ்திகாஃப் இருக்கும் பொழுது நீங்க என்ன செய்ய வேண்டாம், உடலுறவு கொள்ள வேண்டாம் உங்களுடைய மனைவிகளோட சொல்லக்கூடிய தடையை நாங்க பார்க்கலாம். இதுல வரக்கூடிய ஒரு விஷயம் தான், தனியாக அவர் பள்ளியில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல தன்னுடைய இச்சையை தீர்த்து கொள்வதன் முகமாக விந்தை வெளியே, அதாவது சுய இன்பத்தின் மூலமாகவோ அல்லது வேறொரு காரணம் மூலமாகவோ அவர் வேண்டுமென்றே விந்தை வெளியெடுக்கிறார் என்று சொன்னா இதுவும் இந்த சட்டத்துக்குள்ள வாரதால அங்கே இஅ்திகாஃப் அவருக்கு முறிந்துவிடும். அதே போல மனநலம் பாதிக்கப்பட்டவராக மாறுறது இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில், அது அல்லது போதை காரணமாக அவர் என்ன செய்யறாரு, மனநலம் அல்லது போதை காரணமாக புத்தி பாதிக்கப்படுதுன்னு சொன்னா இந்த இடத்துல அவருக்கு இஅ்திகாஃப் முறிந்துவிடும். அதே போல பெண்ணை பொறுத்தவரையில இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல மென்சஸ் அல்லது குருதி போக்கு போன்ற விஷயங்கள் அவங்களுக்கு வருதுன்னு சொன்னா இந்த சந்தர்ப்பத்துல அவங்களுக்கு இஅ்திகாஃப் முறிந்துவிடும். என்றால் அது எங்களுக்கு ஏற்கனவே எல்லா சட்டங்களிலும் அது வந்து கொண்டுதான் இருக்கும். ஐந்தாவது மதம் மாறுதல். பொதுவாக மதம் மாறுறாருன்னு சொன்னா பொதுவா எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயமும் கூட, அவர் என்ன செய்கிறார், ஒட்டோவாக அந்த இபாதத்துகளிலிருந்து முழுமையாக அவர் நீங்கி விடுகிறார். எனவே அந்த வகையில இஅ்திகாஃபும் அவருக்கு முறிந்துவிடும். இதுதான் இந்த இஅ்திகாஃபுடைய சுருக்கமான விஷயம். இதை பொறுத்தவரையில் நாங்கள் இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் குறிப்பாக ரமதானுடைய காலத்துல வந்து கடைசி பத்துல நாங்கள் இஅ்திகாஃப் இருக்கிறது மிக முக்கியமான ஒரு சொன்னா அந்த சந்தர்ப்பத்துல எதெல்லாம் நிபந்தனைகள்ங்கிறதையும் எங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கொள்றதோட எதெல்லாம் செஞ்சா அந்த இஅ்திகாஃப் முறிந்து விடுங்கிறதையும் நாங்க தெரிஞ்சு வச்சுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா, எங்களுடைய இஅ்திகாஃபையும் அந்த ரமதானுடைய கடைசி பத்துல நாங்க செய்யும் பொழுது மிக பிரயோசனமான ஒரு அமலாக, ரொம்ப வெற்றிகரமான ஒரு இபாதத்தாக, ரமதானை நாங்கள் வெற்றிகரமாக கழித்தவர்களாக மாறுவதற்கு வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. அந்த வகையிலே அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை நம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. வல்ல நாயன் நம் அனைவரையும் நல்ல மக்களை புரிந்து இந்த ரமதானுடைய காலத்திலே நல்ல காரியங்களை செய்யக்கூடிய, இறைவனுக்கு சரியாக இபாதத்து செய்யக்கூடிய அடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அந்த வகையில நாங்க இந்த கிதாபு சியாம் நோன்பு சம்பந்தப்பட்ட பாடத்துல 5 தலைப்புகள் பார்த்திருக்கிறோம். இறுதியாக இஅ்திகாஃப்ல வந்து நாங்க என்ன செய்யறோம், இந்த தலைப்பை முடிக்கிறோம். இது சம்பந்தமாக இஅ்திகாஃபா இருக்கலாம், அல்லது நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களாக இருக்கலாம், அல்லது நோன்புடைய நிபந்தனைகளாக இருக்கலாம், இன்னும் என்ன குறிப்பாக கல்லா செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். பெண்களை பொறுத்தவரையில மாதவிடாய் பிரச்சனைங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது அது சம்பந்தமாக ஒரு தனியாக ஒரு வீடியோவாக, ஒரு காணொலியாக அது பதிவீடு செய்ய ஒரு ஆர்வம் இருக்குது இன்ஷா அல்லாஹ். எந்த கேள்விகளாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அனுப்பக்கூடிய சந்தர்ப்பத்திலே அதை பார்த்து அதை ஸ்டடி பண்ணிட்டு அது சம்பந்தமாக வரக்கூடிய சட்டத்திட்டங்களை இன்ஷா அல்லாஹ் தொகுத்து உங்களுக்கு முன்னால் வைக்க முடியும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. நாம் கற்ற, நாம் இந்த நூலின் மூலமாக படிப்பினை பெற்ற படித்த விடயங்களை நம் வாழ்வில் ரமதானுடைய காலங்களாக இருந்தாலும் இன்னும் ஏனைய காலங்களாக இருந்தாலும் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.